திமுகவுடைய இந்த ஒரு கொடிக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஈசிஆர், சென்னையில் இருக்க ஈசிஆர் ரோடு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து அதில் போயுமே இருப்போம். ஸோ அந்த இடத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவம் தான் சில நாட்கள் முன்னாடி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. மூன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அவங்களுடைய குடும்பத்தோட போயிட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கொடி இருக்க ஒரு கார் அவங்கள வேக வேகமா திருத்திட்டு வருது. ரெண்டு கார்ல திருத்துறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு காரை நடுவிலே நிறுத்திட்டாங்க. அந்த பொண்ணுங்க வந்து அலற வீடியோஸ்லாம் இப்போ இன்டர்நெட்ல ரொம்ப வைரலாக இருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
No, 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 no.
Oh my wait,
Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணுங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
Hey, what is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க.
ஏய், அந்த கார் வருது.
Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க வீணா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மோடு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Okay, okay, okay.
Okay, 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 okay. I want to fucking call the இரு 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 இரு.
மாமாக்கெல்லாம் கால் போடாதீங்க.
பாரிகேடு இருக்கு, பாரிகேடு இருக்கு, அங்க பாரிகேடு.
யா யா.
Okay, வராங்க.
ஏய், coming.
உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ நீ
டக்குனு டக்குன்னு கேட் திறங்க.
நீ இறங்காத, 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 யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
We can't. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க. It's okay, but we are not opening the door. We are not opening the door. Okay, நீங்க நீங்க கிளம்பலாம்.
இல்ல இல்ல, no no no, don't open the door.
No, no, no.
Don't open the door.
Sorry bro. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம். மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம்.
Kishan, Kishan.
யா, போலீஸ் கால் பண்ணிருக்கு.
இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, திமுக அரசு யாரை மறைக்கிறதுக்கு இந்த விஷயத்துல முயற்சி பண்றாங்க அப்படின்ற கேள்வி தான் கேட்க தோணுது. ஏன்னா அதை திமுக கொடி இருக்கு, ஈசிஆர் ஃபுல்லாவே நிறைய கேமராஸ் இருக்கு. அதில் பார்த்தாலே இதுல யார் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண், அந்த கார்ல இருந்த பெண் போயிட்டு காவல் நிலையத்துல கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேஸ்க்கு காவல்துறை தரப்புல இருந்து என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பெண்கள் போயிட்டு துரத்திட்டு வந்தாங்களே அந்த காரை போய் இடிச்சிட்டாங்க, அதனாலதான் அந்த காரால திரு-, திரும்ப துரத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த காரை ஓட்டிட்டு வந்தது யாரு, அது திமுகவை சேர்ந்தவங்களுடைய காரா என்ன அப்படின்ற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இது வரைக்கும் காவல்துறையில இருந்து ரிலீஸ் பண்ணாமே இருக்காங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது.
காவல்துறை இந்த விஷயத்துல யாரையோ ஒருத்தனை மறைக்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்றது. ஏன்னா அந்த பெண் செய்தியாளர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் எந்த ஒரு காரையுமே இடிக்கல அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காரை அவங்க இடிச்சிட்டு வந்தனால தான் திருத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த விஷயத்துல என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்க காரை இடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரி மோசமாக திருத்தலாமா, அவங்க அச்சுறுத்தலாமா? ஏன்னா ஒருத்தர் வந்து காரை நிறுத்திட்டு ஓடி வந்து அந்த பெண்களை மிரட்டுற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அந்த வீடியோ காட்சியெல்லாம் வந்து வெளியாயிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இன்னும் என்ன மாதிரியான டவுட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா, காவல்துறை யாருக்காக இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்விதான். ஏன்னா குற்றவாளி யாரு, யார் அந்த காரை ஓட்டிட்டு வந்தா, அந்த கார்ல யார் யாரெல்லாம் இருந்தா, யாருடைய இது அந்த காரு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாம அந்த காரை அந்த பெண்கள் வந்து இடிச்சிட்டாங்க, அதனாலதான் தெரிஞ்சிட்டு வந்து அதனாலதான் தெரிஞ்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, யாரை விசாரிச்சதுனால இந்த இது தெரிஞ்சிச்சு, எப்போ விசாரிச்சிங்க, அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை தொடர்ந்து கேட்குறாங்க. ஏன்னா அந்த காரை ஓட்டிட்டு வந்தது யாரு, அந்த கார்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சாதான் அவங்க உண்மையாலுமே எதுக்காக திருத்துனாங்க, அந்த பெண்கள் வந்து அந்த காரை இடிச்சதுக்காக திருத்துனாங்களா இல்லை வேற எதனா நோக்கத்தில் திருத்துனாங்களா அப்படின்ற விஷயம் தெரியும். ஆனால் இது எதையுமே பற்றி கவலைப்படாத காவல்துறை இப்படி மொட்டையா அதை யாரு எதுவும் எதுவுமே சொல்லாம அந்த காரை அவங்க இடிச்சிட்டாங்க, அதனாலதான் இந்த காரை வந்து அவங்க திருத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. மிக முக்கியமான விஷயம், அந்த கார்ல திமுக கொடி இருக்கு. அந்த பெண்களே வந்து இது எல்லாமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. செய்தியாளர்கிட்ட அந்த பெண் இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை நாங்கள் நாங்கள் தான் அந்த காரை போய் இடித்தோம் அப்படின்னா ஈசிஆர் ஃபுல்லாக நிறைய கேமராஸ் இருக்கு. ஏன்னா ஈசிஆர்ல கார் எவ்வளோ வேகத்தில் ஓட்டுறாங்க அப்படின்றத சென்சார் பண்ணி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் போகிற மாதிரி சிஸ்டம்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதில் எதனா ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து காட்டுங்க, நாங்கள் எங்கே இடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே திமுக அரசு இதில் யாரையோ திமுகவுடைய மிக முக்கியமான நபர் யாரையோ மறைக்கிறாங்களா, இல்லை வேற என்ன நடந்திருக்கும் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. இதே போல் கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறது மறக்காம இனிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.